அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அந்தோணி. நான் இந்த உலகம்பட்டி வடக்கியூரில் வாழ்ந்து வருகிறேன். இந்த வடக்கியூர் வரலாறானது சுமார் இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெங்காஞ்சி என்று அழைக்கப்பட்ட, இன்று சத்தியநாத நாதபுரம் என்று அழைக்கப்படும் அந்த ஊரிலிருந்து தொடங்குது. அங்கு காலரா நோயினால் பலர் இறந்து விடவே எங்கள் ஐயாக்கள் நாலு ஐயா இருந்தாங்க. அதில் மூணு ஐயா இறந்து விட்டாங்க. அதில் ஒரு ஐயா தன் உயிரை காத்துக்கொள்ள இந்த உலகம்பட்டிக்கு வடக்கு பகுதியில், அதாவது இப்போது நாம் வடக்கியூர் என்று அழைக்கும் இந்த ஊருக்கு குடிபெயர்ந்தார். உலகம்பட்டிக்கு வடக்கே வந்து குடிபெயர்ந்ததால் இந்த ஊர் வடக்கியூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஊரை சுற்றி முன்னாடி வந்து ஒரு கோட்டை சுவர் இருந்தது. அந்த கோட்டை சுவரில் புனித சந்தியாகப்பர் சிற்றாலயம் ஐயா அவர்கள் கட்டினார்கள். அந்த சிற்றாலயமானது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அந்த சிற்றாலயத்தில் பல அற்புதங்கள் நடந்துள்ளன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அப்போதெல்லாம் கரண்டு வசதி கிடையாது. ஊர் பொதுமக்கள் மாலை ஆறு மணிக்கு முன்பாகவே, அதாவது சூரியன் மறையும் மறைந்த பின் உடனே சாப்பிடும் வழக்கம் இருந்தது. சாப்பிட்டவுடன் அனைவரும் கோவிலில் வந்து உறங்கி விடுவார்கள். அப்படி வந்து உறங்கும் பொழுது ஒரு ஆசிரியர் ஒருவர் சாமி செல்லும் பாதையை மறைத்து படுத்திருந்தார். இன்றும் இந்த பகுதி மக்களால் எங்களால் நம்பப்படும் ஒரு விஷயம் என்னவென்றால், புனித சந்தியாகப்பர் இரவு நேரங்களில் இந்த ஊரை சுற்றி வலம் வந்து பாதுகா பாதுகாக்கிறார். அது இன்றும் அனைவராலும் நம்பப்பட்டு நம்பப்படுகிறது. அதுபோன்று அவர் செல்லும் வழியில் அந்த ஆசிரியர் குறுக்காக படுத்திருந்த பொழுது இரவு நேரத்தில் நடுநிசையில் புனித சந்தியாகப்பர் அவர்களை ஓரமாக படுக்க வைத்து, அதாவது சிறிது தள்ளி அவர் செல்லும் பாதையை மறித்து படுத்திருந்ததால் அவரை ஒதுக்கி ஒதுக்கு ஒதுக்கி படுக்க வைத்து சென்று விட்டார். காலையில் அந்த ஆசிரியர் எழுந்து எழுந்து பார்த்த பொழுது, நாம் படுத்திருந்த திசை ஒன்றாக இருக்கிறது, இப்பொழுது வேறாக இருக்கிறது என்று அந்த பழமை வாய்ந்த புனித சந்தியாகப்பர் சிற்றாலயத்தின் ஆண்டுதோறும் வெகு விமரிசையாகவும் சிறப்பாகவும் திருவிழா கொண்டாடப்பட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நூற்றி இருபத்தி ஒன்பதாவது புனித சந்தியாகப்பருடைய திருவிழாவை கொண்டாடினோம். பின்பு எங்களுடன் ந ஒரு நடைமுறை உள்ளது. நாங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதை சந்தியாகப்பர் ஆசியுடன் எடுப்பது நடைமுறையாக உள்ளது. எனவே சந்தியாகப்பரிடம் பூ போட்டு அதர் அவர் அனுமதி அளித்தால் மட்டுமே நாங்கள் எந்த காரியம் செய்வோம். அந்த நடைமுறையை பின்பற்றி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதிய ஆலயம் கட்டலாமா என்று சந்தியாகப்பரிடம் பூ போட்டு கேட்ட பொழுது அதற்கு அவர் அனுமதி அளித்தார். அவர் அனுமதி அளித்தவாறே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த சிற்றாலயம் இடிக்கப்பட்டு புதிய ஆலயம் கட்டத் துவங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புதிய ஆலயம் கட்டப்பட்டு மிகச் சிறப்பாக திறப்பு விழா கண்டோம். இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி நாலாவது புனித சந்தியாகப்பரின் தேர் திருவிழா கொண்டாடப்பட இருக்கின்றோம். எங்களது ஊர் திருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் பத்தாம் தேதி அதைத் தொடர்ந்து வருகின்ற சனி ஞாயிறுகளில் கொண்டாடப்படுவது வழக்கமாகும். எங்கள் புனித சந்தியாகப்பர் அருளால் ஆசியாலும் அநேக வரங்களை மக்கள் பெற்று செல்கின்றனர். குறிப்பாக குழந்தை வரம் கேட்டு புனித சந்தியாகப்பர் வடக்கியூர் புனித சந்தியாகப்பர் கோவிலுக்கு வருவோர் எண்ணிக்கை அதிகமாக இருந்து கேட்டு பெற்று செல்கிறார்கள். அவ்வாறு வரங்களால் கிடைக்கும் குழந்தைகளை ஏலம் விட்டு எடுப்பது எங்கள் ஊரின் வழக்கமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், கடந்த அக்டோபர் மாதம் இந்த ஆலயத்தின் முன்பாக நீரூற்று வெளிப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீரூற்று வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது புதன்கிழமை அன்று ஊரின் சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. அதற்கென்று ஒரு அன்னதான குழு அமைக்கப்பட்டு அந்த அன்னதான குழு மிக சிறப்பாக இப்பணியினை மேற்கொண்டு வருகின்றது. வடக்கியூர் புனித சக்தி வாய்ந்த சந்தியாகப்பவர் அவர்கள் புனித நீர் ஊற்றால் எண்ணற்ற அற்புதங்களை செய்து வருகின்றார். வடக்கியூருக்கு வந்து புனித சந்தியாகப்பரின் அருள் பெற்று செல்லுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.